அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் திருமாவளவன் ஜூன் மாதம் 29ஆம் தேதி வந்து திருமா ஆவேசம் அப்படின்னு சொல்லி சமூக வலைதள எங்களை திமுகவின் கொத்தடிமை என்று கருத்துவாக்கம் செய்கிறார்கள் சில விஷமிகள் அப்படின்னு சொல்லி ஆவேசமாக வந்து பேசினார். ஆனால் அது முடிஞ்சு 2 நாள் கூட ஆகல, அதுக்குள்ளே திமுக கொத்தடிமை மாதிரி முரட்டு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது போலீஸார் விசாரணை முறை யார் ஆட்சி இருந்தாலும் மாறாதான். போலீஸார் விசாரிக்கிற முறை யார் ஆட்சி இருந்து மாறாதான். திமுக அதிமுக என இல்லாமல் எந்த ஆட்சி காலத்திலும் போலீசார் விசாரணை முறை வரம்பு மீறி தான் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்து கொடுத்தாரு பாருங்க அந்த முரட்டு முட்டு கொத்தடிமைனா நீதாயா அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுத்துருக்காரு. நானே முதல்வா இருந்தாலும் லாக்கட்டத்து மரணங்களை தடுக்க இயலாது திருமாவளவன். இப்போ தான் நாங்கள் வந்து திமுக கொத்தடிமை இல்லை, நாங்கள் வந்து அப்படி, நாங்கள் வந்து இப்படி கருத்துவராக விஷமியல் பண்ணுறாங்கன்னு, நீங்கள் கொத்தடிமை தானே. அடுத்து சொல்கிறாரு பாருங்க, சிபிஐ விசாரணை திருமாவளவன் பாராட்டு. சிபிஐ விசாரணைக்கு முதல் உத்தரவிட்டது அவர் நேர்மையை காட்டுகிறதா. சிபிஐக்கு வந்து உத்தரவிட்டார், அதை நேர்மையை காட்டுதுன்னு இப்படி முரட்டு முட்டு கொடுத்துட்டு நான் கொத்தடிமை இல்லை கொத்தடிமை இல்லை அப்படின்னா நீங்கள் கொத்தடிமை தான். இதே மாதிரி அதிமுக ஆட்சி நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எடப்பாடி மட்டும் முதலமைச்சர் இருந்தாருன்னா சட்ட ஒழுங்கு சரியில்லை, எடப்பாடி ஆட்சியில் மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. பாருங்கள், தமிழ்நாடு முழுக்க சாதி ரீதியாக கொலை கொள்ளா கற்பழிப்பு எல்லாம் நடக்குது, வேங்கை வயலில் வந்து நீதி கிடைக்கல, அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் நீதி கிடைக்கல அப்படின்னு எல்லா விஷயத்தை எடுத்து வச்சு ஒரு ஒரு பேட்டி விடாமல் எல்லாத்தையும் அடுக்குவாங்க. அண்ணா பல்கலை இஷ்யூ வந்து பார்த்தீங்களா எடப்பாடி ஆட்சியில், இதெல்லாம் எடப்பாடி ஸ்டாலின் ஆட்சி இல்லாமல் எடப்பாடி ஆட்சி நடந்துருச்சுன்னா பார்த்தீங்களா அண்ணா பல்கலை இஷ்யூவில் இப்படி தான் அந்த மாணவி பாதிக்கப்பட்டா, அதுக்கு நீதி இல்லை இதுக்கு நீதி இல்லைன்னு பொங்கியிருப்பார் திருமாவளவன். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு, முரட்டு முட்டு கொடுக்குறாரு, பாராட்டுகள் வேற தெரிவிக்கிறார். ஏயா காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அப்போ அவர் என்ன பண்ணிகிட்ருக்காரு? இதெல்லாம் வந்து டாக்கப் டெத்தை வந்து அதுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், பண்ணாமல் தடுக்கணும். அதெல்லாம் பண்ணாமல் அவர் என்ன பண்ணிருக்காருன்னு கேள்வி கேட்க துப்பு கட்ட திரும்ப இப்படி வந்து முட்டு கொடுக்குறாரு. இதே மாதிரி தான் அண்ணா பல்கலை இஷ்யூவில் வந்து யார் அந்த சார் என்று நேர்மையான விசாரணை தேவை. இதில் சொன்னார் பாருங்க, பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் அரசியல் உள்நோக்கமின்றி போராட வேண்டுமா? அரசியல் உள்நோக்கம்னு போராட வேண்டுமா? அதை பண்ணவன் திமுக கட்சியில் மிக நெருக்கமாக உதயநிதி, மா சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லி அந்த திமுகவில் ஒரு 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 ஹெவி வெயிட்டான ஒரு ஆள் ஞானசேகரன் அப்படிங்கிறவன். அப்போ உள்நோக்கம் இல்லாமல் பண்ணுவான். இதே அதிமுக ஆட்சி இருந்துச்சுன்னா ஐயோயோ இதுக்கு பாருங்க அதிமுக காரன் பண்ணிட்டான், அதிமுக காரன் பண்ணிட்டான், நாம் தமிழர் கட்சி இருந்து நாம் தமிழர் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி திரும்ப பேசியிருப்பார். இது மட்டும் இல்லாமல் எதுக்கு இவர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா திமுக முட்டு கொடுத்து ரொம்ப தமிழ் தேசியத்தையெல்லாம் வந்து கொச்சப்படுத்தி பேசுகிறாரு. இதில் இந்த உதாரணத்துக்கு இந்த ஒரே ஒரு பதிவு மட்டும் பாருங்களேன், உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். திரு சீமானுக்கு திருமாவளவன் பதில், திராவிடம் வேறு தமிழ் தேசியம் வேறு என கூறுவது அரசியல் அறியாமை என seeman கருத்துக்கு திருமாவளவன் பதில். திராவிடம் இல்லாமல் இருந்தால் தமிழினம் சனாதனமாக மாறியிருக்கும் என விளக்கம். இதுதான் திராவிடத்துக்கு இவர் கொடுக்குற இருக்கல எக்ஸ்ட்ரீம் முட்டு இருக்குல்ல, எக்ஸ்ட்ரீம் முட்டு. திராவிடத்தால் தான் தமிழினம் வந்து அழிஞ்சிச்சு. ஆனால் அப்படி அழிஞ்சதுக்கு அப்புறமும் திராவிட வேற தமிழ் தேசியம் வேறன்னு seeman சொல்கிற கருத்து தவறாமா, திராவிடம் இல்லைன்னா இந்நேரம் சனாதனம் மாறி இருப்போன்னு எந்த அளவுக்கு திராவிடம் அப்படின்னா தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்கிறதுக்குன்னு அண்ணன் seeman சொல்கிறது அது தவறா. அப்போ இவர் எந்த அளவுக்கு வந்து தமிழ் இனத்துக்கு எதிராகவும் திமுகவுக்கு வந்து கொத்தடிமையாக வேலை பார்க்குறாரு அப்படிங்கிறது தெரியுதா? அதான் இப்போ கூட பேசியிருந்தார்ல, seeman வந்து கருணாநிதி தெலுங்குங்கிறாரு, அப்புறம் வந்து பெரியாரை வந்து கன்னடருங்கிறாரு. அப்படி பார்க்கும்போது அம்பேத்கர் யார் தெரியுமா? யார் யார் யார்? அவர் வந்து மராத்தி. அப்போ நாங்கள் சாதி இனம்லாம் பார்க்காம அப்படி போவோம் அப்படின்லாம் உருட்டிட்டு, ஆனால் seeman அவர்களை வந்து ஒரு கீழ்த்தரமான அரசியல் பண்ணுறாரு, அவர் வந்து லூஸ்தனமாக பண்ணுறாருன்னு எல்லாம் பேசுனீங்கல்ல. அதுக்கெல்லாம் பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, என்ன வந்து நீங்கள் திமுகவோட கொத்தடிமை தானே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் விட ஒரு இன துரோகம் வந்து இவர் அழகாக பண்ணார். இந்த ஒரு பதிவை பாருங்கள். திருமாவளவன் வந்து தமிழகத்துக்கு செஞ்ச எக்ஸ்ட்ரீம் இருக்குல்ல துரோகம், அதுதான். அதாவது தமிழின துரோகி திருமா, என் பிணம் கூட காங்கிரஸோட கூட்டணி வைக்காது திருமா 2009, புரியுதா? என் பிணம் கூட அந்த இனப்படுகொலை நடந்திருக்கு, கூட்டணி வைக்காதுன்ட்டு இங்கே பார்த்தீங்களா எல்லாரோடையும் போய் கட்டி பிடிச்சி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுவது. அப்போ இவர் தமிழ் இனத்துக்கே துரோகி. திமுகவோட ஒத்த சீட்டு அந்த 2 சீட்டு வாங்குறதுக்காக என்ன பண்ணுறாரு இவர் வந்து பெருத்த துரோகம் பண்ணி திமுகவோட கொத்தடிமையாக செயல்படுறார் அப்படிங்கிறது தெரியுது. சனாதனத்தை எதிர்ப்பதற்காக தாய் தந்தையை கற்பழித்து கொன்றவனுடன் கூட்டணி வைப்போம் அப்படிங்கிறது தான் இவரோட நிலைப்பாடு. அதே மாதிரி தான் ராஜபட்சையை பார்த்துட்டு நான் கை கொடுக்கவே இல்லை பாரு, ஆனால் பாருங்கள் எப்படி வந்து வணக்கம் வைக்கிறாரு பார்த்தீங்களா? எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தமிழினத்துக்கு எதிராக செயல்பட்டு திமுக அந்த ஒத்த சீட்டுக்காக இது பண்ணிகிட்டு இருக்கவர் தான் இந்த திருமாவளவன் அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் இதை சொன்னால் நான் கொத்தடிமையா, நான் திமுக காரனா? ஆமாங்க நீங்கள் கொத்தடிமை தான், ஆமாங்க நீங்கள் திமுக காரன் தான் அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. இந்த வன்னியரசு பைய கூட வந்து seeman வந்து வெறுப்பரசியலை வந்து முன்னெடுக்கிறாரு. கமல் அவர்களின் கருத்தை seeman ஆதரித்து அறிக்கை தருகிறார். அப்படியானால் கன்னட தெலுங்கு சகோதரர்கள் தானே அவர் பார்க்க வேண்டும். மொழி அரசியல் ஆழம் அகலம் தெரியாமல் seeman வந்து seeman மொழி வெறுப்பரசியல் செய்வதன் பின்னணியில் இரத்த பரிசோதனை செய்வது அப்படின்னு சொல்லி வெறுப்பரசியல் seeman பண்ணுவாருன்னு இவங்க கட்சிக்காரங்க பூரா பேசி நாம் தமிழர் கட்சி ஓன் தமிழர் சங்கி கட்சி அப்படின்னு சொல்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா திமுகவுடைய கொத்தடிமையாக இருக்கனால தான் ஒரு தமிழர் தேசியத்துக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தமிழகத்துக்காக இருக்க ஒரு கட்சியை இவர் தொடர்ந்து வந்து திராவிட கொத்தடிமையாக இருந்துக்கிட்டு இவர் பேசுகிறாரு. அப்போ நீங்கள் கொத்தடிமை தானே திருமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை விட பெரிய சமூகம் என்ன, எதனால் இவர் இந்த அளவு கொத்தடிக்கிறார் அப்படின்னா நல்ல காசு நல்ல வருமானம். இதை பாருங்கள், ஹெலிகாப்டரில் பூத்துவ ஏற்பாடு. நாளை விசிகா சார்பில் திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்போம் பேரணியில் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் பங்கேற்பு. பேரணியின் போது திருமாவளவன் மீது பூத்துவ 9 லட்சம் மதிப்பிலான ஹெலிகாப்டர் வாடகைக்கு எடுத்த நிர்வாகிகள் 5 நிமிட நிகழ்ச்சிக்கு ஹெலிகாப்டர் வாடகை எடுத்து ரசீது வெளியாகுது. வெறும் 5 நிமிடம் தான் அந்த பூ கொட்டும், அதுக்கு 9 லட்ச ரூபா வந்து எடுத்திருக்காங்க. அப்போ இதெல்லாம் பண்ணும்ல. அது மட்டும் இல்லாமல் திருமாவளவன் பிறந்த நாளுக்கு உட்காந்துட்டு தலையில் பூவை தூவி அப்படி பண்ணும்ல. அதனால தான் திருமா வந்து திமுக கொத்தடிமையாக இருக்கார். இதே திருமா தான் திராவிடம் அப்படின்னா இல்லை, திராவிடம்னா எங்கே இருக்குது, திராவிட இனமும் இல்லை மொழியும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு பேசினவர் இன்றைக்கி வந்து திராவிடம் அப்படிங்கிறது அது ஒரு இனம், அது ஒரு மொழி, அது ஒரு அது ஒரு இது அப்படின்னு இல்லாதெல்லாம் உறுத்துறாருன்னா அப்போ நீங்கள் யார்? நீங்கள் வந்து திராவிடத்தோட கொத்தடிமை தான். அதான் நேற்று வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன் 2 நாளைக்கு முன்னாடி. இவர் சொன்னோன்னே, ஆஹா இவர் கொத்தடிமையாக இருந்துக்கிட்டு இவர் வந்து விஷக்கிருமிகள் பரப்புகிறாங்க, நாங்கள் கொத்தடிமை கிடையாது கொத்தடிமைன்னு பரப்புகிறாங்க அப்படின்னதுக்கு சொன்னோடனே நிறையா பேர், யோ நீ கொத்தடிமைதாயா, நீ கொத்தடிமைதாயா, 2 சீட்டுக்காக வந்து நாடாளுமன்றம்னா 2 சீட்டு அது கொடுத்தா போதும், அது கொடுத்துட்டாங்கன்னா 2 சீட் நம்ம திமுக வாங்கிட்டோமா, அப்போ திமுக எதிராக இருக்கா seeman அவரை கடி, பாஜக இருக்குது பாஜகவை கடி, பாமக இருக்குது பாமக கடி, அதான வேலை. அதே மாதிரி ஒரு 6 சீட்டு எம்எல்ஏ சீட்டு வாங்கிட்டோமா, அறிவாலயத்தில் வந்து எலும்பு துண்டு மாதிரி வந்து சில கோடிகளை வாங்கினோமா, ரைட்டு, நம்ம வந்து திமுகவுக்கு யார் திமுக ஆட்சியில் எந்த விஷயம் நடந்தாலும் கேள்வி கேட்கவே மாட்டோம், அப்படியே தோழமை சுற்று கூட கிடையாது. பாருங்கள், வேங்கைவயல் இஷ்யூக்கு வந்து வாய் திறக்க மாட்டார். அதே மாதிரி கள்ளக்குறிச்சி இஷ்யூக்கு எதுக்குமே, கள்ளக்குறிச்சி இஷ்யூ, அப்புறம் வந்து இந்த 70 பேர் சாராய மரணம், அதான் அந்த கள்ளச்சாராய மரணம், எதுக்குமே எந்த விஷயத்துக்குமே வாய் திறக்க மாட்டார். அண்ணாமலை விஷயம் இப்போ இதுக்கு கூட முதல்வருக்கு பாராட்டு. உங்களுக்கு எதிரி வந்து தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் வேறு திராவிட வேறுன்னு என்று சொல்வதே தவறா, ரெண்டும் ஒன்று தான். எங்கே எப்படிங்க ரெண்டும் ஒன்று? இதுதாயா கொத்தடிமையில முரட்டு கொத்தடிமையோட உருட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. தமிழர்கள் இன்னும் எவ்வளோ காலம்தான் உங்களை நம்பி ஏமாறுவாங்களோ. இப்போ ஆதி தமிழர்லாம் வந்து திருமாவளவனை விட்டு வெளியே வாங்க, புரிஞ்சுக்குங்க. ஆதி தமிழர் தான் நீங்கள் ஆதி திராவிடர் கிடையாது. அப்போது ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தலைவராக இருக்காப்புல, தமிழ் தேசிய தலைவராக இருக்காப்புல. பறையர்களை பறையர்கள்னு சொல்லி பறையர் சாதி நட்பு பிற சாதி உறவு, பறையர் சாதி பற்று பிற சாதி வந்து நட்பு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் வந்து தமிழ் சமூகத்தோட ஒரு ஒற்றுமைக்காக பாடுபடுறாரு ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன். அவருக்கு அவரையே தாக்க போனால் திருமாவளவன் கட்சி அராஜக கட்சின்னு வைங்களேன், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது நம்ம அண்ணன் வந்து கொத்தடிமை திருமாவளவன் அப்படின்னு யார் இதுக்கு மேலே சொல்லாதீங்கப்பா, அண்ணன் ரொம்ப கூச்சப்படுறாரு, அந்த பெரும் ஆவேசப்படுறாரு. ஐயோ ஐயோ, உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.